இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
உயிருக்கு உலைவைத்த சாராயம், அடுத்தடுத்து பறிபோன 35 உயிர்கள், சாட்டையை சுழற்றிய ஸ்டாலின், தூக்கியடிக்கப்பட்ட 9 உயரதிகாரிகள், கள்ளக்குறிச்சியில் கேட்கும் மரண ஓலங்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோட்டைமேடு அடுத்த கர்ணாபுரத்தில் ஏராளமான பொதுமக்கள் தீராத வயிற்றுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விசாரணையில் அவர்கள் அனைவரும் கள்ளசாராயம் குடித்தது தெரிய வந்தது. இந்த விவகாரத்தில் பிரவீன், சுரேஷ், சேகர் மற்றும் ஜெகதீஷ் ஆகிய 4 பேர் ஒரே நாளில் உயிரிழந்தனர். 10க்கும் மேற்பட்டோர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இதனிடையே ஸ்பாட்டுக்கு வந்த கள்ளக்குறிச்சி போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து அந்த ஊரை சேர்ந்த பலரும் தொடர்ந்து கள்ளசாராயம் குடித்ததால் அடுத்தடுத்து வயிற்றுப்போக்கு, கை கால் மரத்து போதல் போன்ற பல்வேறு காரணங்களுக்காக பாண்டிச்சேரி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். கள்ளக்குறிச்சி பஸ் நிலையம் பகுதியில் இருந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு கல்லூரி மருத்துவமனை வரை 20க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் ஒரே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களை ஏற்றிக்கொண்டு அரசு மருத்துவமனைக்கு விரைந்து வந்தன. அரசு தரப்பில் கள்ளச்சாராயம் குடித்ததால் தான் உயிரிழப்புகள் நடந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு வரை தொடர்ந்து பலி எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே போகிறது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செய்யப்பட்டார். காவல் கண்காணிப்பாளர் சமை சிங் மீனா தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு முதலமைச்சர் அதிரடி உத்தரவிட்டார். முதலமைச்சர் mkstalin உத்தரவின் பேரில் அமைச்சர் ஏவா வேலு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சம்பவ இடத்தில் முகாமிட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பாக பல்வேறு மருத்துவமனைகளில் சுமார் 74 பேருக்கும் மேல் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கள்ளக்குறிச்சி நகரம் கருணாபுரம் பகுதியில் பாக்கெட் சாராயம் குடித்ததால் 72 பேர் உடல் உபாதை காரணமாக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர்களிடம் விசாரித்ததில் அவர்கள் அனைவரும் மெத்தனால் எனும் திரவத்தை அருந்தி இருப்பது கண்டறியப்பட்டதாக அந்த அறிக்கை கூறுகிறது. இதுவரை பலி எண்ணிக்கை 29 இருந்த நிலையில் தற்போது மேலும் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் உடல்களை உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து உறவினர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சம்பவத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த விவகாரம் பூதாகரமான நிலையில் கள்ளசாராயம் விற்பனை செய்ததாக கோவிந்தராஜ் எனும் கண்ணுக்குட்டி, தாமோதரன் மற்றும் அவரது மனைவி விஜயா ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். அதிகாரிகளின் அலட்சிய போக்கின் காரணமாக மாவட்ட எஸ்பி, மதுவிலக்கு அமலாக்கத்துறை பிரிவு, மாவட்ட ஆட்சியர் உட்பட 9 அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.